Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 17ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 12வது வசனம். The book of Isaiah chapter 41 verse 12. உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ண மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, உங்களோடு கூட போராடுகிறார்களா? உங்களோடு கூட யுத்தம் பண்ண வருகிறார்களா? அப்படிப்பட்ட மனிதர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நாட்கள் வரும், சீக்கிரத்துல நாட்கள் வருகிறது, அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் தேடுவீர்கள், ஆனால் உங்களால் பார்க்கவே முடியாது, அவங்கள நீங்க காண மாட்டீர்கள். இவங்க இங்கே தானே இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் என் கூட சண்டைக்கு வருவாங்களே, இப்போ எங்கேன்னு அப்படின்னு தேடுவீங்களாம், ஆனால் அவங்கள நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய், அவர்களை காண மாட்டாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள். யுத்தம் பண்ணுகிற மனிதர்கள் சில நேரத்தில் அது குடும்பத்தில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், இல்லை பக்கத்தில் நமக்கு நெய்பர்ஸாக இருக்கிறவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் நம்ம எல்லாரும் இப்படிப்பட்ட மனிதர்களோடு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து நமக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்திருக்கும் இல்லை? அந்த டைமில் எப்படி இருக்கும்னா, என்ன நம்ம ஒரு வார்த்தை பேசினா அதுக்கு கூட யுத்தத்துக்கு வராங்களே, இப்படி நம்மளோட போராடுறாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கும். என்ன பண்ணுறது, இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கும். சில நேரத்தில் நம்மளை பற்றி தேவையில்லாத செய்திகளை பரப்புவார்கள், நமக்கு பின்னால் வேற மாதிரி பேசுவாங்க, நமக்கு முன்னால் ஒரு மாதிரி பேசுவாங்க, நமக்கு பின்னால் போய் வேற மாதிரி பேசுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனால் அதில் என்னன்னா, நம்ம போய் நியாயத்தை கேட்க போனோம்னு வைங்களேன், நம்ம போய் அவங்கக்கிட்ட நீங்கள் என்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு நம்ம கேட்க போனால் அது இன்னும் பாதிப்பை தான், நமக்கு தான் அந்த பாதிப்பை உண்டு பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, இவங்க இப்படி தான், இவங்களுடைய மைண்ட் செட் இல்லை இவங்களுடைய லைஃப் ஸ்டைலே இப்படி தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்திடணும், அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி வந்துடுறது பெட்டர். நம்ம தேவ சமூகத்தில் அந்த காரியத்தை சொல்லி நம்ம ஜெபிக்க பழகி கொள்ள வேண்டும்.
எல்லார்கிட்டயுமே போய் நான் தான் கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது பிரியமானவர்களே. அப்போ எல்லாரோடையும் இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நம்மளுடைய லைஃபையே அது அப்செட் பண்ணிடும். நமக்குன்னு லைஃப்பில் ஒரு சில ஃபோக்கஸ் இருக்குது, அதன்படி நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்வார். அதை தான் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அந்த 11th வர்ஸில் கூட நான் வாசிக்கிறேன். இதோ உன்மேல் எரிச்சலாக இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். உங்கள் மேலே எரிச்சலாக இருக்கிறாங்களா? உங்கள் மேலே கோபமாக இருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றார், அவங்கெல்லாம் வெட்கத்தை அனுபவித்து லட்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஆண்டவருக்கு பயந்து கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நம்ம நடக்கும்போது ஆண்டவர் பாருங்க, நமக்கு எதிராளியா இருக்கிறவர்களை தேவன் பார்த்து கொள்கிறார். ஹல்லேலூயா. அவர்கள் ஒன்றுமில்லாமல் நாசமாவார்கள். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமென். கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். நம்முடைய நீதியை பட்டப்பகலை போல வெளிச்சத்துல கொண்டு வருகிற தேவன் அவர். இன்னைக்கு நம்ம போய் நம்ம நியாயத்தை சொல்லி நம்ம யாரையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது, யாரையும் புரிந்து கொள்ள வைக்கவே முடியாது. இல்லை, நான் அப்படி பண்ணவே இல்லை, அவங்க தான் இப்படி பேசுனாங்க, அவங்க தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க, நான் அமைதியாக தான் இருந்தேன் அப்படின்னு நீங்கள் யார்ட்டையும் போய் கன்வின்ஸ் பண்ணி அவங்கள அண்டர்ஸ்டாண்ட்லாம் பண்ண வைக்க முடியாது. நீங்கள் அப்படி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நம்ம தான் இன்னும் ஹர்ட் ஆகி நம்ம தான் கஷ்டப்படுவோம். அதனால் நம்ம நியாயத்தை நம்ம என்ன செய்திடலாம், தேவனுக்கு சொல்லிடலாம். ஆண்டவரே உமக்கு தெரியும், ஆண்டவரே உங்களுக்கு அந்த கான்வர்சேஷன் தெரியும், உங்களுக்கு அந்த இடத்துல நடந்தது தெரியும் ஆண்டவரே. இன்னைக்கு என்னை குற்றப்படுத்துகிறார்கள் அப்பா, எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க, ஆனால் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்களா ஆண்டவரே, நீங்கள் எனக்கு நியாயம் செய்யுங்க. ஆண்டவர் நமக்கு நியாயம் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்திருக்கிறாரா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது, இந்த மாதிரி நபர்களோடெல்லாம் நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியாம நம்ம தவிக்கும் போது, ஒருவேளை நம்மளே நிறைய நேரம் நினைப்போம், ஐயோ நான் ரொம்ப ஸ்மார்ட்டா இல்லையோ, அவங்கெல்லாம் எவ்வளோ ஸ்மார்ட்டாக எவ்வளோ சாமர்த்தியமாக இதெல்லாம் செய்கிறாங்க, எனக்கு இதுமே இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியலையே ஆண்டவரே அப்படின்னு சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு தைரியமும் இல்லை, பலனும் இல்லை ஆண்டவரே, நான் ரொம்ப ஹர்ட் ஆகுறேன், நீங்கள் இதை பொறுப்பெடுத்துக்கோங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படியே ஆண்டவர்கிட்ட அந்த சுச்சுவேஷனை கொடுத்துருங்க.
ஆண்டவர் சொல்றாரு, உன்னோடு போராடினவர்களை நீ தேடி பார்ப்பாய், ஆனால் அவர்களை காணவே மாட்டாய். ஹல்லேலூயா. எப்படி அவங்க உங்க லைஃப்லேருந்து ஆப்சண்ட் ஆகுறாங்கன்றது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஆண்டவரே என்ன செய்வார், அந்த காரியத்தை அப்படியே மாற்றி போட்டுருவார். இவங்கெல்லாம் நம்ம லைஃப்லேருந்து போவே மாட்டாங்க, இதெல்லாம் இவங்க ஸ்டக் ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் தேவன் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கும் உங்களுக்கும் கனெக்ஷனே இல்லாதபடி ஏதோ ஒன்று செய்வார். பிரியமானவர்களே, ஏதாவது ஒன்று ஆண்டவர் செய்வார். அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். உன்னோடே போராடினவர்களை நீ தேடி பார்ப்பா. இப்படிப்பட்ட ஒரு பர்சன் இருந்தாங்களே, அவங்க இப்போ எங்கே? ஓ அப்படியா, எனக்கு தெரியாதே, அப்படிப்பட்ட பர்சனை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடுவீங்க. ஆனால் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை உங்களுடைய லைஃப்லேருந்து தூரப்படுத்தி விடுவார். நம்ம லைஃப்பில் நம்மளோட போராடுறவங்க, சண்டை போடுறவங்க, அப்படிலாம் நம்மளோட அலைன் ஆகாமல் இருக்கிறவங்க எல்லாரையும் தேவன் தூரப்படுத்துவார். நம்ம தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது ஆண்டவர் அதை செய்வார். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமே இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள். பொறாமையாக நடந்து கொண்டவர்கள், அப்படி பண்ணவங்க, இப்படி பண்ணாங்க, பெருமையாக பேசினவங்க, வீம்பாய் பேசினவங்க, அகங்காரமாய் நடந்து கொண்டவர்கள், நம்மளை நெருக்கத்தில் கொண்டு வந்தவர்கள், நம்மளை எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படிலாம் நினச்சவங்க கடைசியில் அவர்களை ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். ஹல்லேலூயா. அதனால் அவர்களை குறித்து பயப்படாதீங்க. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் யார் போயிட்டு இருந்தாலும் இந்த வசனத்தை ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்க. தேவனை சார்ந்து கொள்ளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நியாயத்தை செய்வார். இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த பட்ட நபர்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை பாதுகாத்து ஆண்டவர் நடத்துவார். ஹல்லேலூயா. ஆச்சரியமாய் தேவன் உங்களை நடத்துவார். ஏசாயா 41:12 வசனம், உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நம்ம யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?